ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் 496வது நாமாவளியாக ஓம் நிதயே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி புதையல் போன்றவருக்கு நமஸ்காரம், அதாவது நவநிதிகளுடைய அதிபதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நவநிதியாக இறைவன் இருக்கார். நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் இறைவன் தான். அடியார்கள் எல்லாம் பாடுறா, செல்வமே சிவபெருமானே பொன்னும் மெய்ப்பொருளும் தருபவன் அவர்தான் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வரன் இந்த இடத்துல நிதிஹி அப்படின்னா வீடு, வசிக்கும் இடம், இருப்பிடம், கஜானா, பண்டகசாலை சொல்கிறோம் இல்லையா, அந்த அர்த்தங்களை தான் கொடுக்கும். அப்படி எல்லா வசிக்கும் இடம் எது அப்படின்னா இறைவன் தான். அவர்கிட்ட தான், அவரால் தான் எல்லா உயிர்களுமே வாழ முடியுது. அப்போ அவர் நமக்குள்ளே இருக்கார், ஹிருதய குகையில் அவர் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் நமக்கு எல்லா விதமான பாக்கியத்தை எல்லாம் கொடுக்குறார். அதை தான் இந்த திருமந்திரத்தில் வர்ணிக்கும்போது சொல்லுவார், இந்த உடம்பை நான் இழுக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த உடம்பில் உத்தமன் உரையை கண்டு இந்த உடம்பையே நான் வணங்குகிறேனே அப்படின்னுவார். அப்போ இந்த சரீரத்துக்குள்ளே இறையருளானது ததும்பி இருக்குது. அப்போ அந்த இறை பிரகாசம் வெளிப்பட தடையாக இருக்கக்கூடிய அந்த மாயையை விளக்குவதற்கு இறை வழிபாடு தான் மிக துணையாக இருக்குது. அப்போ ஐம்புலனை அடக்கி அந்த இந்திரியங்களால் ஏற்படக்கூடிய அந்த தீவினையிலிருந்து நல்வினைக்கு மாறி இறை அருளை அடையும் பொழுது நம்ம கிட்ட எல்லா செல்வங்களும் தானாக வந்து சேரும். அந்த செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இறைவனே அந்த இடத்துல வெளிப்பட்டார்னா அப்போ எல்லா பாக்கியமும் தானாக சித்திச்சிடும். இறைவன் ஒரு ஒளி பிரகாசம் ஏற்பட்டதுன்னா அந்த இடத்துல அது எத்தனை பல காலங்கள் இருட்டாக இருந்தாலும் அடுத்த வினாடி அந்த இடம் பிரகாசமாயிடும். அது மாதிரி நம்ம அபிராம் பற்று வர்ணிப்பார், பழைய இருப்பிடமாக இனி எனக்கு ஒரு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி அம்பாள் வந்துட்டானா எப்பேற்பட்ட பிரகாசத்தாலையும் நமக்கு எல்லா துன்பங்கள் எல்லாம் போய் எல்லாமே செல்வமாக மாறிடும். அப்படி நம்மளுடைய இந்த சரீரத்திலே இறைவன் இருக்கார். அந்த சரீரத்தை கொடுத்தவரும் அவர்தான், அந்த சரீரத்துக்குள்ளே அவர் இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். அப்பேற்பட்ட அந்த நிதியாக செல்வமாக இருக்கக்கூடிய அந்த குமார பரமேஸ்வரன் அந்த வடிவமாகவே இருக்கார் அப்படின்றத உணர்த்தக்கூடிய நாமாவளி தான் இது. ஓம் நிதயே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.